அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் முதல் திருமுறையான தேவாரம் திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த திருக்கடைக்காப்பு. பண் நட்டப்பாடை, தலம் திரு பிரம்மபுரம், திருச்சிற்றம்பலம். புத்தரோடு பொறியில் சமணமும் புறம் கூற நெறியில்லா ஒத்த சொல்ல உலகம் பழி தேர்ந்தனது உள்ளம் கவர் கள்வன் மத்த யானை மறுகௌரி போர்த்ததோர் மாயம் இதுவென்ன பித்தர் போலும் பிரமாபுரம் ஏவிய பெம்மான் இவன் அன்றே. புத்தரோடு பொறியில் சமணமும் புறம் கூற நெறியில்லா ஒத்த சொல்ல உலகம் பழி தேர்ந்ததனது உள்ளம் கவர் கள்வன் மத்த யானை மறுகௌரி போர்த்ததோர் மாயம் இதுவென்ன பித்தர் போலும் பிரமாபுரம் ஏவிய பெம்மான் இவன் அன்றே. பாடலின் தெளிவுரை. புலன் உணர்வுகளை நீத்த புத்தரும் சமணரும் நன்னெறியில் அமையாத மாற்று கருத்துக்களை கூறிடினும் பிச்சையேற்று எனது உள்ளத்தை கவர்ந்து செருக்குற்ற யானையை அழித்து அதன் தோலை போர்வையாக்கி கொண்டு பின்னர் மாயை காட்டி பித்தனை போன்று பிரமாபுரம் ஏவிய பெருமான் இவனல்லவா? திருச்சிற்றம்பலம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து, இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க வேண்டி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil YouTube சேனல்.